அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழில் பிழை இல்லாமல் எப்படி நம்ம எழுதுவது, அந்த பிழைகளை தவிர்க்க எப்படி நம்ம எழுதணும் அப்படிங்கிறத போன காணொளியில் பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் அந்த வல்லெழுத்து மிகக்கூடிய இடங்களில் பார்க்கலாம். பேச்சு வழக்கில் நம்ம நிறைய பேசுகிறோம், எழுத்து வழக்கில் பேசுகிறது மாதிரி எழுத முடியாது. எழுதுவது என்பது ஒரு இலக்கண வரையறையோடு எழுதணும். நிறைய பொதுவெளியில், தொடர்வண்டி நிலையத்தில், பேருந்து நிலையத்தில் நிறைய அறிவிப்பு பதாதைகள் பார்க்குறோம். இந்த அறிவிப்பில் நிறைய எழுத்து பிழைகள் இருக்குது. பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கிற இடத்துலையே இந்த மாதிரி பிழைகள் காணப்படுது. அதெல்லாம் நம்ம தவிர்க்க என்ன வழி? இப்போ நிறைய ஆங்கில வழியில் தான் மாணவர்கள் படிக்கிறாங்க. தமிழை சரியாக உச்சரிக்க கூட தெரிய மாட்டேங்குது. எப்படி எழுதணும், எப்படி படிக்கணும், எந்த எழுத்து போடணும், எந்த நகரம் போடணும், எந்த லகரம் போடணும் அப்படின்ற வரைமுறைகள் தெரிகிறதில்ல. ஏதோ எழுதுனா போதும் அப்படின்ற நிறைய நிலையில் ஆங்கில எழுத்துக்களை போட்டு எழுதுகிறாங்க. ஏதோ ஆங்கிலம் தான் எழுதியிருக்காங்கன்னு போய் பார்த்தாக்க தெரியுது, படித்து பார்த்தா தான் தெரியுது அதை தமிழில் ஆங்கில எழுத்தோடு எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் இன்றைக்கி நாம் இருந்துகிட்ருக்கோம். இப்போ தமிழை பிழை இல்லாமல் நம்ம எழுதுவதற்கு இலக்கண வரையறையில் வல்லினம் மிகும் இடங்கள் நிறைய இருக்குது. அதில் போன காணொளியில் ஒரு சில பகுதிகளை பார்த்துருந்தோம். இன்றைக்கி இந்த காணொளியிலும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் விரிவாக்கமாக பார்க்க போகிறோம். இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். முழுசாக பாருங்கள், பாதியில் விட்டுட்டு போகாதீங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். T N P S C fourth group, second group, டெட்டுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, T R B படிக்கிறவங்களுக்கு Tamil eligible test, police exam, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயனுள்ள காணொளி தான் இது. அதனால் அனைவரும் இதை பார்க்கலாம். தங்கும் இடமாக இந்த இடத்தை பிரயாணிகள் உபயோகிக்கக்கூடாது. டிக்கெட்டுகள் வாங்கியவுடன் பிரயாணிகள் தங்குமிடத்திற்கு செல்ல கோரப்படுகிறார்கள். இது வந்து ஒரு இடத்துல இருக்கிற ஒரு வாசகம். அதே போல் உசிலம்பட்டி வரையில் உள்ள ஸ்டேஷன்களுக்கும் மதுரைக்கு தெற்கே உள்ள எல்லா ஸ்டேஷன்களுக்கும் ரெண்டாம் வகுப்பு டிக்கெட்டுகள் கொடுக்கப்படும். இது ஒரு வாசகம்.
இது வந்து நம்ம அறியாமல் அப்படி வேகமாக படிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் இதில் எழுத்து பிழைகள் இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் இதில் உள்ள இலக்கண வரையறையோடு நல்ல ஆழமாக பார்த்தவங்களுக்கு இதில் உள்ள எழுத்து பிழைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இதில் என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் இந்த வாசகத்தை அப்படியே கொடுத்துட்டு இதில் உள்ள பிழைகளை நீக்குக அப்படின்னு கீழே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அது ஒரு சில இடங்களில் அந்த வல்லெழுத்துக்களை போட்டிருப்பாங்க, போடாமல் இருப்பாங்க. ஒரு தொடரில் சரியாக பொருத்திருப்பாங்க. அது தெரிஞ்சிருந்தால் தான் அந்த விடையான சரியான விடையை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் இந்த பகுதிகளை அவசியம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாலு அல்லது ஐந்து மதிப்பெண் இந்த பகுதியிலிருந்து இருக்கும். நான் சிலபஸில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் கண்டிப்பாக வினாக்கள் எடுப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா இரண்டு அறிவிப்புகளும் செந்தமிழ் உலவக்கூடிய மதுரையில் புகைவண்டி நிலையத்தில் பயணச்சீட்டு விற்கக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய அந்த இடம், தமிழறிஞர்கள் திருப்பணி செய்யக்கூடிய இடம், அதில் இந்த மாதிரி ஒரு எழுத்து இருக்குது. முதல்ல இருக்கிற அறிவிப்பு பார்த்திங்கன்னா இடத்தை பிரயாணிகள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. இடத்தை பிரயாணிகள் அப்படிதான் சரி. இடம் கூட்டல் ஐ. இதில் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு இடம்பெற்று வந்திருக்கிறது, இடத்தை குறிக்கிறது. இடத்தை பிரயாணிகள் அப்படி தான் சொல்லணும். அதே போல் ரெண்டாவது தொடரில் தங்கும் இடத்திற்கு செல்ல கோரப்படுகிறார்கள். இதில் பாருங்கள், தங்கும் இடம், தங்கும் இடத்திற்கு செல்ல அப்படி தான் வரணும், அதான் சரி. தங்கும் இடத்திற்கு செல்ல அதான் சரி. செல்ல கோரப்படுகிறார்கள் இப்படி தான் எழுதணும். கோரப்படுகிறார்கள் பாருங்கள், வல்லின ரகரம் வரணும், இடையின ரகரம் வரணும். ஆனால் இங்கே வல்லின ரகரம் கொடுத்துருக்காங்க, இப்படி போடக்கூடாது, இடையினம் தான் போடணும். இந்த மாதிரி திருத்தங்கள் மொத்தம் மூணு இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தங்குமிடத்திற்கு செல்ல கோரப்படுகிறார்கள். இந்த மாதிரி எழுத்து பிழைகளை சரியாக பிழைத்திருத்தம் செய்க அப்படின்னு மொழிப்பயிற்சியில் பயிற்சி வினாக்களில் இருக்குது. அதே போல் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இல்லை, ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாமே இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ எது சரி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் போட முடியும். அதே போல் இரண்டாவது அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தெற்கே. இதில் மதுரைக்கு தெற்கே அதுதான் சரி. இந்த இடத்துல இக்கு இத்து வரணும், மதுரைக்கு தெற்கே, இதுதான் சரி. அந்த மாதிரி சரியான இடத்துல சரியான அளவில் வேற்றுமை வரக்கூடிய இடத்துல எங்கெங்கெல்லாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை ஐ உறுப்பு பின்னாடியும் நான்காம் வேற்றுமை கூ உறுப்பு பின்னாடியும் வல்லெழுத்து மிகுந்து வரும் அப்படிங்கிறத இலக்கண விதி. இந்த பிழைகள் நேர்ந்திராத வகையில் நாளிதழ் ஆசிரியர்கள், செய்தி ஆசிரியர்கள் அனுப்பணும், இதை சரியாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையிலேயே இதை கடைபிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம எளிதாக கற்கலாம், எளிதாக கற்கலாம். எங்கெல்லாம் ஆக அப்படின்னு வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வல்லெழுத்து மிகுந்து வரும். சரி, வல்லெழுத்து மிகுதற்கு வேறு விதிகள் ஏதாவது இருக்கான்னா இருக்குது, நிறைய இருக்குது. அதை தவிர்க்க என்னென்னலாம் வழிகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பொருள் குறைந்த வினைச்சொல்லை வினையெச்சம் என்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வினைச்சொல் தேடப்போனார், என கூறினார், மெல்லச் சொன்னார், தேடிச் சென்றார், வருவதாய்க் கூறினார், போய் பார்த்தார் என்னும் தொடர்களில் தேட, என, மெல்ல, தேடி, வருவதாய், போய் இதெல்லாமே வினையை தழுவி நிற்கக்கூடிய வினையெச்சங்கள், வினையை தழுவி இருக்கக்கூடிய வினையெச்சங்கள். இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகுந்து வரும். அதே போல் எச்ச சொற்களை வினையெச்சங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எச்சம் அப்படின்னா முழுமையடையாத சொற்களை தான் எச்சம்னு சொல்கிறோம். தேட, என, மெல்ல இந்த மாதிரி வினையெச்சங்கள் அகர ஈற்றில் முடியக்கூடிய வினையெச்சங்களில் கண்டிப்பாக வல்லினம் மிகும். உதாரணத்துக்கு தேடி என்பது இகர ஈற்றில் முடியக்கூடிய வினையெச்சம். போய் அப்படிங்கிறதும் ஒரு வினையெச்சம். வருவதாய் ஆய் சேர்ந்து வந்த ஒரு வினையெச்சம். அகர ஈற்று வினையெச்சத்தின் பின் இகர ஈற்று வினையெச்சம். உதாரணத்துக்கு ஆய், போய் அப்படின்னு வரக்கூடிய வினையெச்சம். இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வரும் வல்லினத்து. உதாரணத்துக்கு வரக்கூறினார், வரக்கூறினார், தேடப் போனார், தேடப் போனார். அடுத்து பார்த்திங்கன்னா கூறி சென்றார், வாடி போயிற்று. இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல வல்லினம் மிகும். இகர ஈற்று, அகரம் மட்டுமில்ல இகர ஈற்று. உதாரணத்துக்கு கூறி சென்றார், வாடி போன போயிற்று. இந்த மாதிரி இகர ஈற்று வினையெச்சத்தின் வல்லெழுத்து மிகும். அதே போல் போய் சொன்னார், போய் தேடினார், போய் என்னும் வினையெச்சத்தின் பின் வல்லெழுத்து மிகுந்து வரும். சொன்னதாய் சொல், வந்ததாய் கூறு. இந்த மாதிரி ஆய் வரக்கூடிய வினையெச்சத்தில் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும். எங்கெங்கெல்லாம் வரும்னு சொல்லிட்டாங்க. முதல்ல வந்து அகர ஈற்று வினையெச்சத்தில் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இகர ஈற்று வினையெச்சத்தில் வரும்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மாதிரி போய் அப்படின்னு வரக்கூடிய இடத்துல வினை போய் என்னும் வினையெச்சத்தில் வருன்றாங்க. அதே போல் ஆய் என்னும் வரக்கூடிய வினையெச்சத்தில் வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மதுரை புகைவண்டி நிலைய முதல் அறிவிப்பில் செல்ல கோரப்படுகிறார்கள் என்றிருந்தது தவறு அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். செல்ல கோரப்படுகிறார்கள் என்றிருக்க வேண்டும் என்று திருத்தமும் முன்னே சொல்லிட்டோம். அப்படி கூற காரணம் யாதென்றால் செல்ல என்பது அகர ஈற்று வினைச்சம், அதனால் செல்ல கோரப்படுகிறார்கள் என்று எழுதியிருக்கணும். அகர ஈற்று, இப்போ செல்ல அப்படிங்கிறது என்னது? அகர ஈற்று. அதனால் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிட்டோம். கோரப்படுகிறார்கள் வல்லின வராது, இடையினம் பயன்படுத்திக்கிட்டோம். இந்த மாதிரி கோரப்படுகிறார்கள் என்பதற்கு விருப்பப்படுகிறார்கள் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இடையின ரகரத்திற்கு வல்லின ரகரம் போடப்பட்டிருப்பது பிழை தான். அந்த பிழைகளை நாம் தவிர்த்திருக்கணும். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை அக்ரணியாக இருந்தால் இன்னும் ஒரு சில விதிகளை பார்க்கலாம். நிறைய இருக்குது. ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு என்னது? ஐயால் கு இன் அது கண். இரண்டு சொற்கள் இருந்து பொருள் கொள்ளும் போது நடுவில் ஆறாம் வேற்றுமை உருவாகிய அது என்பது மறைந்து வந்தால் ஐயால் கு இன் அது கண், அது என்பது ஆறாம் வேற்றுமை. உதாரணத்துக்கு குதிரை தலை என்பது ஆறாம் வேற்றுமை தொகை. இதில் பார்த்தீங்கன்னா குதிரை அப்படிங்கிறது வந்து குதிரை தலை, குதிரை தலை. இப்போ ஆறாம் வேற்றுமை தொகையில் முதல்ல இருக்கக்கூடிய சொல் அக்ரணியாக இருந்தால் வல்லெழுத்து கட்டாயம் மிகும். முன்னாடி இருக்கிறது அக்ரணியா குதிரை, கண்டிப்பாக குதிரை அக்ரணி தான். அடுத்தது தலை. முதல்ல இருக்கிற ஆறாம் வேற்றுமை உருவில் முதல்ல இருக்கிறது வந்து என்னது? அக்ரணியாக இருந்தால் வல்லெழுத்து கட்டாயம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கூற்று காரணம் அப்படிங்கிற பெயரில் T N P S C கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே. அதனால் அக்ரிணை ஆறாம் வேற்றுமையில் எப்படி வரும்? அக்ரணியாக இருந்தால் முதல் எழுத்து முதல் சொல்லு கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நரி கூட்டல் பல் நரிப்பல் நரிப்பல், நாய் கூட்டல் குட்டி நாய்க்குட்டி, குதிரை கூட்டல் குழம்பு குதிரை குழம்பு, கோழி கூட்டல் கால் கோழிக்கால், படை கூட்டல் தலைவன் படைத்தலைவன், சேனை கூட்டல் தலைவன் சேனை தலைவன்.
சேனை தலைவன். அடுத்து கழுதை கூட்டல் குரல் கழுதை குரல், பறவை கூட்டல் கூட்டம் பலவை பறவை கூட்டம். இந்த மாதிரி விதிகளை நாம் சரியாக தெரிஞ்சிட்டோம்னாவே இந்த மாதிரி பிழைகளை நாம் இல்லாமல் எழுதலாம். பிழை இல்லாமல் எழுதப்பட்ட அறிஞர்களுடைய உரைநடை நூல்களை படித்தாலே ஓரளவுக்கு இந்த மாதிரி விதிகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய நூல்களை படிக்கணும். இப்போ சின்ன குழந்தையிலேருந்தே அலைபேசிகளை வச்சுக்கிட்டு டிவிகளை பார்த்துக்கிட்டு நிறைய குழந்தைகள் வந்து நிறைய தெரிஞ்சிக்காமல் போயிடுறாங்க. பண்டைய காலத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா புத்தகங்களை முதல்ல வாசிப்பாங்க. கதை புத்தகமாக இருக்கட்டும், வார இதழாக இருக்கட்டும், நாளிதழாக இருக்கட்டும், புத்தகங்களை வாசிக்கிற பழக்கம் இருந்தது. புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் என்றைக்கு குறைஞ்சி போனதோ அப்போ பிழைகளும் அதிகமாகிடுச்சு. நிறைய படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த உரைநடை பகுதியில் வரக்கூடிய சொற்கள், சொல்லாடல்கள், சொற்களை வாக்கியங்களை பார்க்கும் பொழுது அந்த பிழைகளை வந்து அவங்க தவிர்த்துடுவாங்க. இதை பெற்றோர்கள் பார்த்துட்ருக்கலாம், படிக்கிற குழந்தைகள் பார்த்துட்ருக்கலாம், அல்லது வந்து படிக்கிறவங்க பார்க்கலாம். இதை வந்து சின்ன குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். நிறைய புத்தகங்களை படிக்க சொல்லுங்கள். படித்தாவே திரும்ப திரும்ப பார்த்து பார்க்கும் பொழுது, சொற்களை படிக்கும் பொழுது, ஓ இந்த இடத்துல இது வரும், இது வராது அப்படின்னு அந்த பிழைகளை தவிர்த்து எழுதுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இந்த காணொலியை கடைசி வரையும் பாருங்கள். அப்போ உரைநடை நூல்களை படிப்பதால் ஓரளவுக்கு இந்த விதிகளை நாம் உணர முடியும், மொழித்திறமை பெற்றவும் முடியும். அப்படி தான் பலர் எழுதி வராங்க. ஏன் இப்படி வல்லெழுத்து மிகும்படி எழுத வேண்டும் என்று ஒருவர் அவர்களை வினவுறாங்க. அப்படி வினாவக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு அவர்கள் பாடு தென்னாட்டம்தான். எல்லாரும் அவ்வாறு எழுதியிருக்கிறார்கள், நானும் எழுதுகிறேன் என்று அவர்கள் சொல்வார்களே என்று இக்காரணத்தால் இப்படி எழுத வேண்டும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. விதிகளை தெரிந்து கொண்டால் அவர்களுக்கு ஐயமின்றி எழுதுதல் ஆற்றல் மிகும். இக்காரணத்தால் இங்கே வல்லெழுத்து மிக வேண்டும் என்று நன்கு தெரிந்து எழுதுவார்கள். எனவே நல்ல தமிழ் எழுத விரும்புபவர்கள் வலிமிகும் விதிகளை படித்தறிவதை தலைவலியாக கொள்ளாமல் அவற்றை படித்து தெரிந்து கொண்டால் பிழையற எழுத முடியும். நம்ம தாய்மொழியை பிழை இல்லாமல் நாம் பேசணும், எழுதணும். அந்த ஒரு பண்பு இருந்தாவே கண்டிப்பாக பிழை இல்லாமல் எழுத முடியும். மற்றவர்கள் எப்படி இருக்கிறாங்களோ தெரியாது, நாம் சரியாக இருப்போமே. இப்போ தேர்வுகளில் இந்த மாதிரி வினாக்கள் கேட்கும் பொழுது கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் போட்டித் தேர்வுகளில் மொழித்திறன் பயிற்சிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒரு மொழியை எப்படி சரியாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத கேட்க போகிறாங்க. அதனால் இந்த பகுதிகளெலாம் தெளிவாக இருங்க. அதனால தான் சிலபஸை புதுசாக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. வலிமிகும் விதிகள் தொகுப்புகள் நிறைய இருக்குது. அதை ஒரு சில பகுதிகளை இப்போ நாம் பார்க்கலாம். சிதறி கிடக்கும் வலிமிகும் விதிகள் எல்லாம் இங்கு தொகுத்து தரப்பட்டுள்ளன.
இத்தொகுப்பு படித்த விதிகளை உள்ளத்தில் தள்ள முடியாதவாறு பிடித்து நிறுத்த பயன்படும். கீழ்வரும் சொற்களுக்கு பின் கா ச த ப என்னும் வர்க்கம் வல்லெழுத்து கண்டிப்பாக மிகுந்துதான் வரும். உதாரணத்துக்கு ஆ, ஏ, இ, அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, ஆங்கு, ஈங்கு, யாங்கு, அப்படி, இப்படி, எப்படி, ஆண்டு, ஈண்டு, யாண்டு, அவ்வகை, இவ்வகை, எவ்வகை, அத்துணை, இத்துணை, எத்துணை, இனி, தனி, அன்றி, இன்றி, மற்ற, மற்றை, நடு, பொது, அணு, முழு, புது, திரு, அரை, பாதி, எட்டு, பத்து, முன்னர், பின்னர் ஆகிய இந்த சொற்களுக்கு பின் வல்லிழத்து கண்டிப்பாக மிகுந்துதான் வரும். சரிங்களா? எடுத்துக்காட்டுகள் பின்னாடி இருக்குது, அதை நம்ம பின்னாடி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு நிறைய இருக்குது. அந்த கொடி, இந்த செடி, எந்த புத்தகம், அங்கு பார்த்தேன், இங்கு பார்த்தேன், எங்கு பார்த்தாய், அங்கு, ஆங்கு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அடுத்தது ரெண்டாவது விதி, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகுமா. ஓரெழுத்து, இப்போ பூ அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி, தீ அப்படிங்கிறது ஒரு எழுத்து ஒரு மொழி, கை அப்படிங்கிறது ஒரு எழுத்து ஒரு மொழி. அப்போ இந்த மாதிரி இடங்களை பூ கூட்டல் பறித்தான் பூ பறித்தாள், தீ கூட்டல் பிடித்தது தீ பிடித்தது, கை கூட்டல் குழந்தை கை குழந்தை, இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி வரக்கூடிய பூ கூட்டல் பந்தல் பூப்பந்தல், ஓரெழுத்து ஒரு மொழியில் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்ன ஈறு? நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து கெட்டு போய் அது எதிர்மறையான ஒரு பொருளை தரக்கூடியதுக்கு பேர் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் பார்த்தீங்கன்னாக்க ஆ அரியா அப்படின்னு வந்திருக்கும். நிலையா, தீரா, ஆ என்பது ஈற்றெழுத்தாக வந்திருக்கும். காணா கூட்டல் காட்சி, காணா காட்சி, சொல்லா கூட்டல் சொல், சொல்லா சொல், நிலையா கூட்டல் பொருள், நிலையா பொருள், தீரா கூட்டல் துன்பம், தீரா துன்பம். இந்த மாதிரி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும். அடுத்தது இகர அகர ஈற்று வினையெச்சம். ஆய், போய், ஆக இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக மிகும். வரச் சொன்னார், மெல்ல பேசினார், ஓடி போனார், கேட்பதாய் கூறினார், போய் தேடினான், இருப்பதாக கூறு, என கேட்டான். இந்த மாதிரி அகர இகர ஈற்று வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது வன்றொடர் குற்றியலுகரத்தில் கண்டிப்பாக வரும் மிகும். இது போன காணொலியிலே பார்த்துருந்தோம். எட்டு கூட்டல் கட்டுகள் எட்டு கட்டுகள், பத்து கூட்டல் செய்யுள்கள் பத்து செய்யுள்கள், கற்று கூட்டல் கொடுத்தான் கற்று கொடுத்தான், விட்டு கூட்டல் சென்றால் விட்டு சென்றாள், வைத்து கூட்டல் போனான் வைத்து போனான், கொக்கு கூட்டல் பறந்தது கொக்கு பறந்தது. இந்த மாதிரி கொக்கு பறந்தது என்னும் தொடர் எழுவாய் தொடராக இருந்தாலும் நிலைமொழி வன்றொடர் குற்றியலுகரமானதனால் வல்லெழுத்து மிகுந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வன்றொடர் குற்றியலுகரம் வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திரு, நடு, முழு, விழு, பொது, அணு இது போன்ற முற்றியலுகரங்கள் வரக்கூடிய இடத்துலையும் கண்டிப்பாக மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு திரு கூட்டல் கோயில் திருக்கோயில், நடு கூட்டல் தெரு நடுத்தெரு, முழு கூட்டல் பேச்சு முழு பேச்சு, விழு கூட்டல் பொருள் விழுப்பொருள், பொது கூட்டல் பணி பொதுப்பணி. இந்த மாதிரி முற்றிலுகரங்கள் வரக்கூடிய இடத்துல அணு கூட்டல் கொண்டு அணுக்குண்டு அப்படின்னு வருமா. அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவின் பின்னும் நான்காம் வேற்றுமை உருவின் பின்னும் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத முன்னாடியே பார்த்துருந்தோம். இப்போ பூனை கூட்டல் பார்த்தான் பூனையை பார்த்தான், கடைக்கு கூட்டல் போனான் கடைக்கு போனான். இதில் பூனையை பார்த்தான் என்பது இரண்டாம் வேற்றுமை உருவு, இது கடைக்கு போனான் என்பது நான்காம் வேற்றுமை உருவு. இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும். அடுத்து பார்த்திங்கன்னா பண்புத்தொகையில் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகுமா. பண்புத்தொகையில் வெள்ளை என்பது பண்பை குறிக்கிறது. இப்போ வெள்ளை கூட்டல் தாள் வெள்ளைத்தாள், இது வெள்ளை என்பது பண்பை குறித்து வரக்கூடியது, அதனால் வெள்ளைத்தாள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மெய் கூட்டல் பொருள் மெய்ப்பொருள், பொய் கூட்டல் புகழ் பொய்ப்புகழ். இந்த மாதிரி பண்பு தொகையில் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகுந்து வருமா. அடுத்து இருபெயருட்டு பண்பு தொகையில் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறான். எது இருபெயருட்டு? உதாரணத்துக்கு தை கூட்டல் திங்கள் தை திங்கள், தை கூட்டல் திங்கள் தை திங்கள். இதில் தை அப்படிங்கிறது ஒரு மாதத்தை குறிக்கிறது, திங்கள் என்பது ஒரு மாதம். தை அப்படிங்கிறது உதாரணத்துக்கு இதெல்லாமே முதல்ல இருக்கிறது சிறப்பு பெயர், பின்னாடி இருக்கிறது பொது பெயர். திங்கள் என்பது மாதத்தை குறிக்கிற பொது பெயர். அப்போ சிறப்பு பெயரும் பொது பெயரும் எங்கெல்லாம் இணைஞ்சிருக்குதோ அதுதான் இரு பெயரொட்டு பண்பு தொகையாகும். இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோடை கூட்டல் காலம், கோடைங்கிறது சிறப்பு, காலம் என்பது பொதுவானது இல்லையா? அப்போ சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்திருந்தால் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இப்போ மல்லிகைன்றது மல்லிகை பூவை குறிக்கிறது. இதில் பூங்கிறது வந்து பொதுவானது, மல்லிகை என்பது சிறப்பு. ஆஸ்திரேலியா கண்டம், இது வந்து பிறமொழி சொல்ல, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இரு பெயரொட்டு பண்பு தொகையில் கண்டிப்பாக வல்லெழுத்து மிகும். இதில் ஆஸ்திரேலியாங்கிறது சிறப்பு, காண்டம் கண்டம் என்பது பொதுவானது, ஆப்பிரிக்கா கண்டம். இவை பிறமொழி சொற்கள் பெயர்கள் என்பதனால் வலிமிகுதல் கூடாது. ஆனால் மற்ற இடத்துல எல்லாமே என்னது வலிமிகுதல் வேண்டும்.
அடுத்து ஓமை தொகையில் வல்லெழுத்து மிகுந்ததாக வரும். ஓமை அப்படிங்கிறது இது போல இது அது போன்ற உருவு உள்ளுக்குள்ளே மறைந்து வரக்கூடியது பேர் ஓமை தொகை. ரொட்டி கூட்டல் தலை ரொட்டி தலை, தாமரை கூட்டல் கண் தாமரை கண், முத்து கூட்டல் பல் முத்துப்பல், முத்து போன்ற பல், தாமரை போன்ற கண், ரொட்டி போல தலை. இந்த மாதிரி ஓம உருவுகள் வெளிப்படு, அதாவது மறைந்து வரக்கூடிய இடத்துல வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான்காம் வேற்றுமையில் அக்ரணி பெயர்களில் வருகின்ற பொழுது, உதாரணத்துக்கு முன்னிய பார்த்தோம் இல்லையா, அக்ரணி பெயரில் குதிரை கூட்டல் கால் குதிரைக்கால் அப்படின்னு, வேலி கூட்டல் கால் வேலிக்கால். அடுத்தது ஏழாம் வேற்றுமை தொகையில் வல்லெழுத்து மிகும். காற்றிடை கூட்டல் சென்றால் காற்றிடை சென்றால், குடி கூட்டல் பிறந்தால் காற்றிடைக்கு காற்றிடை சென்றால் குடி பிறந்தால். இந்த மாதிரி ஏழாம் வேற்றுமை உருவில் வல்லெழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாம் வேற்றுமை உருவில் முதலில் நிற்கக்கூடிய நிலைமொழி அக்ரணியாக இருந்தால் கண்டிப்பாக வரும். குருவி கூட்டல் தலை குருவித்தலை, கிளி கூட்டல் கூடு கிளிக்கூடு, தேர் கூட்டல் தட்டு தேர்தட்டு, நாய் கூட்டல் குட்டி நாய்க்குட்டி, பூனை கூட்டல் குட்டி பூனைக்குட்டி, இந்த மாதிரி இடத்துல வருமா. அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிற்றுண்டி சாலை சிற்றுண்டி சாலை, தயிர் கூட்டல் குடம் தயிர் குடம், காய்கறி கூட்டல் கடை காய்கறி கடை, தேர் கூட்டல் பாகன் தேர்ப்பாகன். இரண்டாம் வேற்றுமை ஐ உருவு வரக்கூடிய இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இரண்டாம் வேற்றுமை தொகையில். அதே போல் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையில் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான்காம் வேற்றுமை உருவில் வருங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையில் வருமா. பிள்ளை கூட்டல் குடம் பிள் பித்தளை கூட்டல் குடம் பித்தளை குடம், பட்டு கூட்டல் சேலை பட்டு சேலை, மோர் கூட்டல் குழம்பு மோர் குழம்பு. அடுத்தது நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையில் கண்டிப்பாக வருமா. குழந்தை கூட்டல் பால் குழந்தை பால், கோழி கூட்டல் தீனி கோழி தீனி. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை உருவம் உடன் தொக்க தொகையில் வருமா. வாய் கூட்டல் பாட்டு வாய்ப்பாட்டு, விழி கூட்டல் புனல் விழிப்புணல் ஆகும். அதே மாதிரி ஏழாம் வேற்றுமை உருவம் உடன் தொக்க தொகையில் கண்டிப்பாக வருமா. தண்ணீர் கூட்டல் பாம்பு தண்ணீர் பாம்பு, சென்னை கூட்டல் கல்லூரி சென்னை கல்லூரி, மதுரை கூட்டல் கோயில் மதுரை கோயில். அதே போல் தனி குற்றெடுத்து வரக்கூடிய ஆகாரத்தின் பின் வல்லெழுத்து கண்டிப்பாக மிகுமா. கனா கூட்டல் கண்டான் கனா கண்டான், நிலா கூட்டல் பயன் நிலா பயன், சுறா கூட்டல் தலை சுறா தலை. அதே போல் அன்றி இன்றி என்னும் இகரையீற்று குறிப்பில் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றி கூட்டல் செல்வேன் அன்றி செல்வேன், இன்றி கூட்டல் கொடேன் இன்றி கொடேன். விதிக்கு புறம்பாக விதிவிலக்கும் பிறவும் வரும் அன்றி இன்றி. அதே போல் டகர ரகர இரட்டித்து வரக்கூடிய நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின் கண்டிப்பாக மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டு கூ மாடு கூட்டல் சாணம் மாட்டுச் சாணம், தமிழ்நாடு கூட்டல் கலை தமிழ்நாட்டு கலையாகும். டகர ரகர ஒற்று இரட்டும். அவர் தமிழ்நாடு கூட்டல் போக்குவரத்து தமிழ்நாட்டு போக்குவரத்து அப்படின்னு வருமா. வீடு கூட்டல் சோறு வீட்டுச்சோறு. டகர ரகர நெடில் நெடில் தொடர் குற்றில் உயிர் தொடர் குற்றியலுகரங்களில் டகர ரகர ஒற்று இரட்டித்து புணரும் அப்படின்ற விதிப்படி இது புணரும். கிணறு கூட்டல் தவளை கிணற்று தவளை, வேறு கூட்டல் பொருள் வேற்று பொருள் என்று வரும். அதே போல் மென்தொடர் குற்றியலுகர உகர சொற்களுக்கு பின் உயிர்தொடர் குற்றியலுகர சொற்களுக்கு பின் முற்றியலுகர சொற்களுக்கு பின் கண்டிப்பாக மிகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஏற்கனவே பார்த்தது தான். அதை உதாரணம் கொடுத்துருக்காங்க. வண்டு கூட்டல் கால் வண்டு கால், திண்டு கூட்டல் கல் திண்டுக்கல், பாம்பு கூட்டல் தோல் பாம்பு தோல், குரங்கு கூட்டல் கூட்டம் குரங்கு கூட்டம், கன்று கூட்டல் குட்டி கன்று குட்டி, பண்பு கூட்டல் தொகை பண்பு தொகை, பண்பு கூட்டல் பெயர் பண்பு பெயர், மருந்து கூட்டல் கடை மருந்து கடை, முதுகு கூட்டல் தண்டு முதுகு தண்டு, எருது கூட்டல் கொடி எருது கொடி, உணவு கூட்டல் பொருள் உணவு பொருள், செலவு கூட்டல் சொல் செலவு சொல், இந்துக்கள் பந்துக்கள் கந்து கடன் என்னும் சொற்களில் கண்டிப்பாக வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வல்லினம் மிகும் தொடர் வரிசை அரை கூட்டல் பங்கு அரை பங்கு, அரை அறிவு கூட்டல் பஞ்சம் அரைவு பஞ்சம், அணுக்குண்டு, இடைநிலைப்பள்ளி, அந்தரங் அந்த கழகம், இராக்காலம் இராப்பகல், அங்கு போனார் அவனுக்கு கொடுத்தான், இரவுக்குறி, அழுக்கு துணி, அன்றிச் சேயன், இந்திய துணைக்கண்டம், இந்திய தூதுக்குழு, அன்பு தலை, இனி கேட்பேன், இடப்பக்கம், ஆரம்ப பள்ளி, ஆண்டு போனான் ஆண்டு காலம், ஆங்கு சென்றான், ஆட்சி தொடக்கம், ஆலோசனை கூட்டம், இன்றி பேசு, இந்த பேச்சு, இங்கு தந்தேன், இசைச்செல்வர், ஈண்டு போகிறேன், ஈங்கு கொடுத்தேன், உழவு தொழில், உணவுப் பொருள், உயர்நிலைப்பள்ளி, உருளைக்கிழங்கு, உண்மை கதை, இது போன்ற இடத்துல நல்லா தெரிஞ்சிட்டோம்னாவே பிழைகளை நாம் நீக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழறிஞர்கள் எழுதிய உரைநடைகளை நிறைய நம்ம படிக்கும் பொழுது இந்த வல்லினம் மிகுதல் என்பது எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு நம்மளால் எழுத முடியும் அப்படின்னு கிட்டத்தட்ட எவ்வளோ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு விதிகளை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தெளிவாக நாம் தெரிஞ்சிருந்தாலே எழுத்து பிழைகளை நாம் தவிர்க்க முடியும், சரிங்களா? பள்ளிக்கூடம் படிக்கிறவங்களாக இருக்கலாம், அல்லது வந்து நம்ம போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் இது பொதுவானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு தலைப்பில் காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ஸில் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் என்ன இருக்குது, என்ன செய்தி, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்தது எப்படி என்ன வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. அதுக்கு நான் சரி பண்ணி அடுத்த நிலையில் நான் எடுத்துகிட்டு போகிறேன். நன்றி, சந்திக்கலாம்.